ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadi ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து மகாநதி அப்டேட் பற்றி பேசுகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எஸ், இன்றைக்கி வந்துட்டு ஒரு சின்ன சேஞ்ச் வந்து தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அதனால தான் வந்து இந்த வீடியோ நான் கரெக்டாக போஸ்ட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, ஒரு நாள் வந்துட்டு விஜய் வந்து சொல்லிட்டே இருப்பார், இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் தானே, இன்னும் ஒரு எட்டு மாதம் தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரிட்டே சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைம் எல்லாம் காவேரிக்கு சரியான டென்ஷன் ஆகும். அதை விட நமக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு இருக்கும், என்னப்பா திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னைக்கு ஆப்போசிட்டாக வந்துட்டு எதுக்கு இந்த தாலி பிரிச்சு கோக்கர் ஃபங்க்ஷன்லாம் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, இன்னும் எட்டு மாதம் தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜயை கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ போட்டு வறுக்கிற மாதிரி. எஸ், விஜய் வந்து அந்த இடத்துல பதில் சொல்ல முடியாமல் ஒரு பதில் சொல்லிட்டு இருந்தார். இது மாதிரி நீ தாலி கயிறு போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் வந்து செயினுக்கு மூவ் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு. லவ் இருக்குங்க, ஸோ அதுக்கு ஷோ பண்ணலாமே அப்படிங்கிறதான். ஸோ டேரக்டர் சார் நீங்கள் தான் வந்து பார்த்து பண்ணணும். அதே போல் இன்னொரு பக்கம் வந்துட்டு குமரன் அண்ட் கங்கா வந்து தாலி பிரிச்சு கோக்கிற ஃபங்க்ஷனுக்கு வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்காங்க. ஸோ அங்கேயுமே வந்துட்டு காவேரி போயிட்டு அழுது எவ்வளோ கெஞ்சியுமே வரல. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயம், அதாவது இந்த ஒரு ட்ராக் வந்து நே நேற்று கூட அவர் அவங்க கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி காவேரி வந்து வீட்டிலேருந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பெக்டாக நடந்துக்குங்க, அதே போல் அவங்க எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா கூட சிரிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்துட்டு விஜய் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போய் சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாரா அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ ஏன்னா இது வரைக்குமே வந்துட்டு நம்மளுடைய அந்த கங்கா அண்ட் குமரன் சைடு அதாவது கொஞ்சம் நெகட்டிவாகவே இருந்துட்டு இருக்கு. முக்கியமாக கங்கா ஸோ ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்க அந்த கேரக்டர். ஸோ கொஞ்சம் லைட்டாக பாசிட்டிவாக மாற்றி தங்கச்சி சென்டிமெண்ட் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதா. முன்னெல்லாம் மாச்சு அட்லீஸ்ட் அவங்க ஷோ பண்ணுவாங்க தங்கச்சி மேலே பாசம் இருக்குது அப்படிங்கிறத. பட் இப்போலாம் அந்த மாதிரியான கொஞ்சம் குட்டி சீன் கூட இருக்க மாட்டேங்குது. இன்னைக்கெல்லாம் கூட கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க தான், பட் அவங்க கிளம்பி போயிட்டே இருந்துட்டாங்க. ஸோ எதையுமே யோசிக்காம ஸோ அதை வந்து விஜய் போய் கன்சல்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ சீனுமே கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். அதே போல் இன்றைக்குமே வந்துட்டு தாத்தா கூட சொல்லியிருந்தாங்க, சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஒரு குழந்தைய பார்க்கணும், ஸோ அவங்களுக்கு ஒரு இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனில் கூட நான் வந்து சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குழந்தை விஷயம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் நிறைய அதாவது மகாநதியில் வந்து பேர் வந்து நல்லா செட் ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு பேர் வந்து கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எல்லா சீரியல்ஸ்லையும் வந்துட்டு பேர் செட் ஆகிறதுங்க ஒரு பெரிய விஷயம். இப்போ செல்லம்மா சீரியல்லாம் வந்துட்டு ஸ்டோரி எவ்வளோதான் நல்லா இருந்தாலுமே கூட அந்த பேருக்காண்டி வந்து நிறைய பேர் வந்து இதாகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் இருக்குது பேர் வந்து செட் ஆகாமல் இருக்கிறதெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் பேர். ஸோ இங்கே வந்து நல்ல ஒரு சக்ஸஸான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பேர் கிடைச்சிருக்கு. பட் இதை வச்சு அவங்க ஸ்டோரி டெவலப் பண்ணாங்கனாலே போதும் மகாநதிக்கு. ஸோ அவங்க ரொம்பலாம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஸோ அந்த மாதிரி பேரில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டெவலப்மெண்ட் ட்ராக்ஸ் வந்து கொண்டு வரணும். கொஞ்சம் யாராச்சும் ஒருத்தர் லவ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி மூவ் பண்ணுற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு இவங்களுக்கு காவேரிக்கு தான் வந்து லவ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் விஜய் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ப்ரோக்ரஸ் கொண்டு வாங்க அப்படிங்கிறதா ஹோப். இந்த தாலிப்பிரிச்சு கோக்கிற ஃபங்க்ஷனில் எனக்கு தெரிஞ்சு விஜய் ஏதாச்சும் காவேரிக்காக செய்ய போய் ஸோ அங்கே ஏதாச்சும் ஒரு லவ் ட்ராக் வரும் அப்படிங்கிறது என்னோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ எப்படி இருக்குங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் கூட மகாநதிக்கு நான் வந்து ஆப்போசிட்டாக பேசிட்டு இருக்கேன் அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இது என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்ததுல நினைக்கிறேன். ஸோ நிறைய மகாநதிக்காக போட்டிருப்போம். ஸோ நடுவில் ஒரு பர்டிகுலர் ட்ராக் வரல அப்படின்னும் போது தான் வந்து நம்மளுமே ஒரு மன வருத்தத்தை தெரிவிக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதே போல் வந்துட்டு இந்த டிஆர்பி அப்டேட்ஸுமே கூட டிஆர்பி கூட லோ ஆகுது அப்படின்றதுக்கு நிறைய பேர் வந்து இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்லலாம் ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருந்தீங்க. பட் எனிவே ஸோ அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஸோ இருக்கிற ட்ராக்ஸ் என்ஜாய் பண்ணுவோம். டிஆர்பி எப்படி வேணாலும் வரட்டும், ஸோ சேனல் என்ன வேணாலும் பிளான் பண்ணட்டும் அப்படிங்கிறதான். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.